அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் தாத்தா சுவாமி விபுலானந்தர் அடிகளார். சுவாமி விபுலானந்தர் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் காரைதீவு என்னும் ஊரில் மார்ச் 27, 1892ஆம் ஆண்டு சாமி தம்பி கண்ணம்மா தம்பதிக்கு பிறந்தார். மயில் வாகனன் என்பது இவரது இயற்பெயர். 1901இல் ராமகிருஷ்ண மடத்திலிருந்து பிரபோத சைதன்யராக பெயர் மாற்றம் பெற்றார். 1921இல் விபுலானந்தர் என்று பெயர் பெற்று துறவறம் மேற்கொண்டார். திண்ணை பள்ளியில் குஞ்சுத்தம்பி என்பவரிடம் எழுத்தறிவு பெற்றார். ஆங்கில கல்வியை கற்கையில் கூடவே பருத்தித்துறை காரைதீவு பிள்ளையார் கோவில் பூசகராக இருந்த வைத்தியநாத தேசிகரிடம் சம்ஸ்கிருதமும் தமிழும் பயின்றார். விபுலானந்தர் துறவுக்கு முன் மாணவராக ஆரம்ப கல்வி கல்முனை மெதடிஸ்ட் ஆங்கில பாடசாலையிலும் மட்டக்களப்பு புனித மைக்கேல் கல்லூரியிலும் பயின்றார். அங்கே பிரான்ஸ் நாட்டவரான ரேவே போனேல் என்பவர் விபுலானந்தருக்கு கணிதத்தில் ஆர்வத்தை உருவாக்கினார். தன் 16வது வயதில் கேம்பிரிட்ஜ் சீனியர் சோதனையில் வென்ற பின்னர் புனித மைக்கேல் கல்லூரியில் ஆசிரியராக சில காலம் பணிபுரிந்தார். 1947ஆம் ஆண்டில் சுவாமி விபுலானந்தர் இறையடி சேர்ந்தார். நன்றி, வணக்கம்.